திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் இருநூற்று இருபத்து மூன்று, கூடல் காண்டம், விறகு விற்ற படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் கூடல் காண்டத்தில் வரகுணனுக்கு சிவலோகம் காட்டிய படலத்திற்கு அடுத்தபடியாக நாற்பத்து ஒன்றாவது படலமாக விறகு விற்ற படலம் அமைந்திருக்கின்றது. தன் பக்தரான பாணபத்ரர் என்பவருக்காக ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் மதுரை நகரத்து திருவீதிகளிலே ஒரு வயது முதிர்ந்த விறகு விற்கும் ஆளாக வந்து தம் பக்தருக்கு அருள் செய்த லீலை விறகு விற்ற லீலை. அதனை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் எழுபது திருப்பாடல்களில் வைத்து நமக்கு அருளியிருக்கின்றார். திருமாலும் பிரம்மதேவரும் முறையே திருவடியையும் திருமுடியையும் தேடும்படி அவர்களுக்கு எட்டாது ஒளிப்பிழம்பாக நின்ற ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் எல்லா உலகங்களுக்கும் மகுடமாகிய சிவபுரத்தை, சிவலோகத்தை வரகுண பாண்டியனுக்கு காட்டியருளிய திருவிளையாடலை சொன்னோம் என்று கூறி அருளுகின்ற அகஸ்திய மாமுனிவர், இனி அந்த சோமசுந்தர பெருமான் இந்த நில உலகிலே விறகு விற்கும் ஆளாக திருவுருவம் கொண்டு நடந்து வந்து இசை பாடி பாணபத்திரரினுடைய அடிமை என்று கூறி அவரை அடிமை கொண்டு அருளிய திருவிளையாடலின் திறத்தை யாம் இனி எடுத்துச் சொல்லுவாம் என்று ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் இந்த விறகு விற்ற லீலையை சொல்லியருள ஆரம்பிக்கின்றார். வாசம் பொருந்திய அழகிய வேப்பமலர் மாலை அணிந்த ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியனார் மதுரையிலே செங்கோல் செலுத்தி இந்திரனைப் போல விளங்கி வரும் காலத்திலே ஹேமநாதன் என்று பெயர் பெற்ற ஒரு நல்ல இசை பாடகர். இவர் வடநாட்டைச் சேர்ந்தவர், நல்ல வெற்றி பொருந்திய யாழ்ப்பாணர். இந்த ஹேமநாதர் என்பவர் வடதேசத்தில் பல நாடுகளுக்கும் சென்று பல அரசர்களிடம் சென்று அந்த ராஜ்ய சபையிலே தன்னுடைய இசை புலமையையெல்லாம் வெளிப்படுத்தி ராஜாக்களின் சபையிலே பாடுவார். அதோடு அந்தந்த நாடுகளில் அப்படி பாடும்போது அங்கே இருக்கின்ற புலவர்களையெல்லாம் பாடகர்களையெல்லாம் வெற்றி பெறுவார். தன்னோடு போட்டிக்கு அழைத்து வெற்றி பெறுவார். அப்படி வெற்றி பெற்று பல விருதுகளை வாங்கியவர் இந்த ஹேமநாதர் என்ற இசைப்பாடகர் யாழ்ப்பாணர். அவர் வடதிசையிலிருந்து இவ்வாறு ஒவ்வொரு நாடாகச் சென்று ராஜ்ய சபையிலே பாடி அந்த நாட்டு பாடகர்கள் புலவர்களையெல்லாம் வெற்றி பெற்று பாண்டிய நாட்டிற்கு வருகை தருகின்றார். பாண்டியர் பெருமானான ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியரது அரண்மனைக்குச் சென்று அரச சபைக்குச் செல்கின்றார். பாண்டிய மன்னரை பணிந்து பலவிதமான புகழ்களை பாடுகின்றார். பாண்டிய மன்னர் வரகுணதேவ பாண்டியனாரை புகழ்ந்து பாடுகின்றார். மழலை சொல் போலும் இனிமை வாய்ந்த ஏழு இசை அமைந்த வீணையை மீட்டி தழுவி ஸ்ருதி கூட்டி இனிய இசையாகிய தேனை பாண்டிய மன்னரின் செவியிலே நிரம்பி வழியும்படி நன்றாக இசைப்பாடல்களை பாடினார். பாண்டிய மன்னர் வரகுணதேவ பாண்டியனார் தன்னுடைய தலையை நன்றாக அசைத்து ஹேமநாதரின் பாடல்களை நன்றாக கேட்டு மகிழ்ந்தார். அரும்பின் முறுக்குடைந்து அவிழ்ந்த மாலை சூடிய கிரீடத்தை தரித்த தம் தலையை நன்றாக அசைத்து பாராட்டினார் ஹேமநாதனை. நன்றாக பாடல் பாடிய அந்த ஹேமநாதனுக்கு நல்ல விலை உயர்ந்த வஸ்திரங்கள், ரத்தின ஆபரணங்கள் இவற்றையெல்லாம் வரிசை வரிசையாக பரிசாக வழங்கினார். நல்ல அறுசுவை உணவு உடைய விருந்து அளித்தார். மிகப்பெரிய வீடு ஒன்றை ஏமநாதருக்கு என்று தனியே கொடுத்தார். இப்படியெல்லாம் வரகுணதேவ பாண்டியர் ஏமநாதரின் திறமையை பார்த்து வியந்து பல பரிசுகளை வரிசைகளை செய்கின்றார். இவற்றையெல்லாம் பெற்றுக்கொண்ட அந்த ஏமநாதன் வரகுணதேவ பாண்டியனார் இவ்வாறு மகிழ்ந்து தனக்கு எண்ணற்ற பரிசுகளை கொடுத்ததனால் இந்த ஊரில் இசைப்பாட வல்லவர்களே இல்லை என்று நினைத்து ஏமநாதர் செருக்கு அடைந்தார். இந்த ஊரில் தனக்குச் சமமாக பாட வல்லவர்கள் இங்கே இல்லை, அதனால்தான் என்னுடைய இசையை பார்த்து பாண்டிய மன்னர் இவ்வளவு பரிசுகளை கொடுக்கின்றார் என்று இருமாந்தார், செருக்கு அடைந்தார், ஆணவம் அடைந்தார். அரச பெருமான் தனக்கு கொடுத்த மாளிகைக்குச் சென்று தங்கினார் அந்த ஏமநாதர். ஏமநாதர் இவ்வாறு அகங்காரம் கொண்டதை உணர்ந்து கொண்டார் வரகுணதேவ பாண்டியர். பாண்டிய மன்னர் செய்த வரிசையை பெற்ற செருக்கினாலும் அதோடு ஏற்கனவே பல அரசர்களிடம் பெற்ற விருதினாலும் தன்னோடு இசைப்பாடுதலில் வல்ல ஸ்தானம் அமைந்த யாழ் வல்லவர்கள் இந்த மதுரையம்பதியில் வேறு யாரும் இல்லை என்று ஏமநாதர் இருமாந்து இருக்கின்ற அந்த தன்மையை வரகுணதேவ பாண்டியனார் தெரிந்து கொண்டார். உடனே தன்னுடைய பணியாளர் ஒருவரை அழைத்து பாணபத்திரரை இங்கே அழைத்து கொண்டு வாருங்கள் என்று கட்டளையிட்டார் மன்னர். அரசரினுடைய பணியாள் பாணபத்திரரிடம் சென்று விபரத்தை கூறி அவரை அரண்மனைக்கு அழைத்து வருகின்றார். வந்த பாணபத்திரர் ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியரனுடைய பாதத்தை வணங்கி மன்னருக்கு அருகிலே நிற்கின்றார். வந்தவுடன் பாணபத்திரரை நோக்கி ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியனார் கேட்கின்றார், இப்பொழுது மதுரைக்கு வந்திருக்கின்ற ஏமநாதரோடு உங்களால் போட்டி போட்டு பாட முடியுமா? பாடும் வல்லமை உங்களுக்கு இருக்கின்றதா என்று கேட்கின்றார் பாண்டிய மன்னர். அங்கே நிற்கின்ற அந்த பாணபத்திரர் இசையில் வல்லவர். அதோடு ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் மிக பெரும் பக்தர். ஸ்ரீ வரகுணதேவ பாண்டிய மன்னரிடம் விசுவாசம் கொண்டவர். மழலை சொல் போல இனிமை வாய்ந்த வீணையை தனது இடது தோளில் எப்போதும் வைத்திருக்கின்ற பாணபத்திரர் பாணர்களுக்கு தலைவர் என்று சொல்லும்படி இசையிலே வல்லவர். பாண்டிய மன்னர் தன்னை நோக்கி கேட்ட கேள்வியை புரிந்து கொண்டு அதற்கு பதில் கொடுக்கின்றார். பாண்டியருள் சிறந்த அரசனே, அடியேன் தங்களது திருவுள்ள கருத்தின் வலிமை காரணமாகவும் மதுராபுரியில் எழுந்தருளிய ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் திருவருளும் கூட்டி முடிக்கும் அந்த நல்ல முயற்சியின் வழியே சென்று இசை பாடி ஏமநாதனுடைய விருதுகளையெல்லாம் வாங்கி அவருடைய செருக்கை அழிப்பேன் என்று பாணபத்திரர் பதில் கூறினார். பாணபத்திரர் அரசரிடம் பணி செய்பவர். எனவே முதலில் பாணபத்திரர் கூறுகின்றார், அரசரே, இது தங்களது திருவுள்ளம், எனவே அடியேன் பாடுகின்றேன் என்று முதலிலே கூறி, அடுத்ததாக ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் திருவருள் இதற்கு மிகவும் வேண்டும், அந்த திருவருளன்றி ஒன்றும் கைகூடாது, எனவே அதனை அடுத்ததாக வைத்து தங்களது திருவுள்ளமும் ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் திருவருளும் இந்த முயற்சியினை கைகூட்டி வைக்கும், நிறைவேற்றி வைக்கும். இது முன்னவனாகிய ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் திருவருளினால் நிகழ இருக்கின்றது. எனவே தம்மால் ஆவது ஒன்றும் இல்லை என்று உங்களது ஆணையும் சோமசுந்தர பெருமானின் திருவருளும் இதனை நிகழ்த்தி வைக்கும். அதனால் ஏமநாதனை வெல்லுவது என்பது எளிது. அப்படி ஏமநாதரை வென்றுவிட்டு அந்த விருதுகளை வாங்கி அவருடைய அகம்பாவத்தை போக்கலாம் என்று பாணபத்திரர் ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியருக்கு இவ்வாறு பதில் கூறுகின்றார். உடனே ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியனார் மகிழ்ந்து, நீங்கள் நாளைக்கு வந்து நமது சபையிலே ஏமநாதரோடு போட்டி போட்டு பாட வேண்டும், இன்றைக்கு நீங்கள் செல்லலாம் என்று மன்னர் பெருமான் உத்தரவிட்டார். பாணபத்திரரும் தமது வீட்டிற்கு சென்றார். பாணபத்திரர் தம்முடைய வீட்டிற்கு சென்றிருந்த காலத்திலே மதுரையம்பதியில் அரசர் பெருமான் அமைத்து கொடுத்த மாளிகையில் தங்கியிருக்கின்றார் ஏமநாதன். அந்த ஏமநாதரின் சிஷ்யர்கள், ஏமநாதரிடம் இசை கற்கும் அந்த மாணவர்கள் மதுரையம்பதியின் கடைவீதிகளுக்கு வருகின்றார்கள். மூன்று தெருக்கள் கூடும் இடம் மதுரை நகரின் கடைவீதிகள், மேடைகள், பல மாடங்களை உடைய வீதிகள் என்று மதுரையின் எல்லா இடங்களிலுக்கும் சென்று சென்று தங்களது இசை புலமைகளையெல்லாம் காட்டுகின்றார்கள். தங்களது இசை நூலின் வலிமையை எடுத்துக்காட்டி எல்லோருக்கும் அது தெரியும்படி ஆங்காங்கே சென்று நன்றாக பாடுகின்றார்கள். மதுரை நகரில் இருப்பவர்களெல்லாம் அதிசயித்து பார்க்கின்றார்கள். இவ்வளவு திறமையான இசையில் பாடும் வல்லுநர்களாக ஏமநாதரின் மாணவர்கள் சிஷ்யர்கள் இருக்கின்றார்களே என்று அவர்களினுடைய இசைப்பாடல்களை கேட்டு மயங்கி வியக்கின்றார்கள். பாணபத்திரரும் இந்த இசையை கேட்டார். ஏமநாதரின் மாணவர்கள் பாடுகின்ற அந்த இசையை கேட்டு மிகவும் நன்றாக இருக்கின்றதே என்று அதிசயித்தார் பாணபத்திரர். இசை நூலில் வல்லுநரான ஏமநாதரிடம் படிக்கின்ற சிஷ்யர்களே இவ்வாறு திறமையாக அதிசயமாக பாடுகின்றார்கள் என்றால் அந்த ஏமநாதர் பாடுகின்ற வகை எப்படி இருக்குமோ? நாளைக்கு மன்னனினுடைய சபையிலே இசையை பாடி ஏமநாதரை வெல்வது எப்படி என்று சிறிது கவலை கொண்டார் பாணபத்திரர். அவர் ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் பக்தர் அல்லவா? உடனடியாக ஸ்ரீகண்டத்தை உடைய பெருமானாகிய மதுராபுரியில் எழுந்தருளியிருக்கின்ற ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரரின் அந்த திருக்கோயிலுக்கு சென்று சொக்கநாத பெருமானை வணங்குகின்றார். பெருமானே, ஐயனே, உண்மை வடிவாக இருக்கும் பெருமானே, அடியேனுக்கு இப்பொழுது உன்னுடைய திருவருள் முன்னிற்க வேண்டும் என்று துதித்து வேண்டுகின்றார். அந்த பாணபத்திரர் சிவநேயம் மிக்கவர். சிவநேசம் மிக்க அவர் பொய் புகழாத மனத்தை உடைய பாணபத்திரர். இறைவனாரது திருவருளினாலே எல்லாம் கைகூடும் என்று கருதினார். எனவே பெருமானின் திருவருள் வேண்டும் என்று விண்ணப்பித்தார். அந்த சொக்கநாத பெருமானின் திருச்சந்நிதியிலே தன்னுடைய குறைபாட்டை ஒப்புவித்து விட்டார். இனி தன்னுடைய இந்த குறைபாட்டை தீர்ப்பது அந்த சொக்கநாத பெருமானின் கடமை, ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரரின் கடமை என்று ஒப்புவித்து விட்டு அதனால் தம்முடைய மனம் தெளிவாகி ஒரு கவலையும் இல்லாமல் தன்னுடைய வீட்டிற்கு சென்று சேர்ந்தார். சொக்கநாத பெருமானிடம் அனைத்து முறையீடுகளையும் வைத்தாகிவிட்டது. இனி நடக்க வேண்டியதை திருவருளே நடத்துவிக்கும் என்று தம்முடைய வீட்டிற்கு சென்ற பாணபத்திரர் கவலையின்றி இருந்தார். அந்த பாணபத்திரர் என்கின்ற உத்தம மகா சிவபக்தர் கொண்ட அன்பு, அவர் கொண்ட அன்பே சிவம். அந்த அன்பு முதிர்ந்த அன்பு. எனவே அவரது குறையை தீர்க்க வேண்டி நம் சொக்கநாத பெருமான் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் ஒரு விருத்தனாக திருவேடம் கொண்டார். ஒரு வயது முதிர்ந்த கிழவராக திருவேடம் கொண்டார். பாணபத்திரருக்கு போட்டியாளாக இருக்கின்ற ஏமநாதனை அந்த ஏமநாதனின் செருக்கை அடக்க வேண்டும் என்று திருவுள்ளம் கொண்ட எம்பெருமான் மதுரையிலே அந்த விண்ணிழி விமானத்தில் எழுந்தருளியிருக்கின்ற ஒப்பில்லாத பெருமான் சச்சித் ஆனந்த வடிவம் உடையவராகிய அந்த சோமசுந்தர கடவுள் ஒரு விருத்த வடிவம் கொண்டார். விறகு விற்கும் ஆளாக திருவேடம் கொண்டார். அதனை தமது இச்சையால் திருவுருவம் கொண்டார். அது எப்படிப்பட்ட திருவேடம் என்றால், விறகு விற்கும் ஒரு வயது முதிர்ந்த கிழவராக திருவேடம், அதற்கு ஏற்ப அழுக்கு படிந்த கந்தை ஆடையை உடுத்தியிருக்கின்றார். விறகுகளை தலையிலே சுமந்து கொண்டார். விறகுகளை வெட்டி வெட்டி மழுங்கிய வாள் அதனை இடுப்பிலே சொருகிக் கொண்டார். எம்பெருமான் தன்னுடைய திருச்சடாமுடியில் அணிந்த அமுதம் சொரியும் வெள்ளிய அந்த பிறைச்சந்திரனே மழுங்கிய வளைந்த வெள்ளிய வாயை உடைய விறகு வெட்டும் வாளாக வந்ததோ என்று கருதும்படி விறகுகளை வெட்டி வெட்டி மழுங்கிய அந்த வாளை தன்னுடைய வலது பக்கத்திலே சொருகியிருக்கின்றார். விறகு விற்பதற்காக நடந்து நடந்து தேய்ந்த செருப்பினை தன்னுடைய திருவடியிலே பாதுகைகளாக அணிந்திருக்கின்றார். அரிய வேதங்களின் முடிவுகளை கடந்த அந்த திருவடி தேய்ந்த செருப்பை அணிந்திருக்கின்றது. ஒரு பழைய வீணையை தம்முடைய ஒரு தோளிலே தொங்கவிட்டு கொண்டிருக்கின்றார். அந்த வீணை மிக பழமையான பத்தரை உடையது. பத்தர் என்பது சுரை குடுக்கை, அது வீணையின் ஒரு அங்கம். அந்த சுரை குடுக்கையாகிய பத்தர் அது பழையதாக இருக்கின்றது. அதை தன்னுடைய தோளிலே தொங்கவிட்டு கொண்டார். தம் காதுகளிலே அந்த திருச்செவிகளிலே ஊசல் போல அசைந்து ஆடுகின்ற ஒளி வீசும் குண்டலத்தை அணிந்து கொண்டார். அதே காதுகளில் கலாவின் பூங்கத்தோடு அதன் சிறிய காய்கொத்தையும் தொங்கவிட்டு கொண்டார். எம்பெருமானின் சிகை, அந்த தழைந்த நீண்ட சிகை, அது சரியும்படி தலையிலே சும்மாடு ஒன்றை வைத்து கொண்டார். தலையின் மேலே சும்மாடு என்ற ஒன்றை வைத்து அந்த சும்மாடின் மேல் தலைச்சுமையை வைத்து செல்வது அந்த நாளைய வழக்கம். பெரும்பாலும் இந்த சும்மாடு துணியினால் சுற்றப்பட்டிருக்கும். இப்படிப்பட்ட திருக்கோலத்தோடு அந்த சும்மாட்டின் மேல் தலையிலே பழைய விறகுகளையும் சுமந்து கொண்டார். ஒரு விறகு விற்பவர் தன்னுடைய அந்த விறகுகளை தலையிலே சுமந்து தினந்தோறும் விறகு விற்று வருவதால் அவரினுடைய தலையானது அந்த விறகுகள் பட்டு அழுந்தி அழுந்தி அந்த இடத்தில் மட்டும் ரோமங்கள் சிறிது கழிந்து தேய்ந்து அழுந்திய தலையை உடையவராக இருப்பார். அப்படிப்பட்ட திருக்கோலம் அந்த முறிபட்ட விறகை தினந்தோறும் சுமத்தலால் நீண்ட ரோமம் கழிந்து தேய்ந்து அழுந்திய தலையினை உடையவராய் திருத்தோற்றம் தாங்கிக் கொண்டார். இந்த திருத்தோற்றத்தை பெருமான் தன்னுடைய தலையிலே இருக்கும் கங்காதேவியும் தனது இடது பாகத்தில் வசிக்கும் உமாதேவியாரும் காணாதபடி வெட்டிய அந்த விறகுச் சுமையை தமது திருமுடியின் மேலே ஏற்றி வைத்துக் கொண்டார். கங்காதேவியும் உமாதேவியாரும் இந்த திருவுருவ கோலத்தை பார்த்துவிட்டால் இப்படிப்பட்ட ஒரு திருவுருவத்தை எடுப்பதற்கு அவர்கள் சம்மதிக்க மாட்டார்கள். எனவே அவர்கள் காணாதபடி இந்த விறகு பழைய விறகுகளை திருமுடியின் மேலே ஏற்றிக்கொண்டு இந்த விறகு விற்கும் முதிர்ந்த திருக்கோலத்தை எடுத்துக்கொண்டார். அவருடைய தேகம் அது இளைத்த தேகமாக இருக்கின்றது. தேகத்தில் சதைப்பற்று எதுவும் இல்லாமல் எலும்புகள் நன்றாக தெரியும்படி இளைத்த தேகமாக சிறிதும் தசையின்றி இளைத்த சரீரத்தை உடையவராக இந்த திருவுருவத்தை பார்த்தவர்களெல்லாம் அன்பு கொண்டு மனம் இறங்கி உருகுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு மெலிந்த திருக்கோலம், வயது முதிர்ந்த திருக்கோலம், தலையிலே விறகுச் சுமை இருக்கின்ற திருக்கோலம், தோளிலே பழைய வீணையை தொங்கவிட்டு கொண்டு வருகின்ற திருக்கோலம், கந்தை உடையை அணிந்த திருக்கோலம், தேய்ந்த செருப்புகளை அணிந்த திருக்கோலம், இப்படி பார்த்தவர்களெல்லாம் மனம் கசியும்படி இப்படி ஒரு திருக்கோலத்தை எடுத்துக்கொண்டு எம்பெருமான் மதுரை திருநகர வீதிகளிலே தம் திருப்பாதங்களை தோய்த்தார். எம்பெருமானின் அந்த திருப்பாதங்கள் மனம் வாக்குகளை கடந்த திருப்பாதங்கள், சப்த பிரபஞ்ச அர்த்த பிரபஞ்சங்களை கடந்த திருப்பாதங்கள், தத்துவங்களை கடந்து தத்துவாதீதமாக இருக்கின்ற திருப்பாதங்கள், தம்பால் உருகுதல் இல்லாத மனத்தையும் வாக்கையும் கடந்த பாத தாமரைகள். அப்பேற்பட்ட பாத தாமரைகளை இந்த பூமாதேவி அவள் அவளுடைய தலையில் சூடும்படி எம்பெருமான் மெதுவாக நடந்து வருகின்றார். இந்த பூமாதேவி முன்பு செய்த தவத்தின் பயன் இன்றைக்கு அவளுக்கு கிட்டியது. எம்பெருமானின் திருவடித்தாமரைகளை தன்னுடைய தலையிலே சூடிக்கொள்கின்ற அந்த பெரும் பேறு பூமாதேவிக்கு வாய்க்கப் பெற்றது அந்த நிலமகள் முன்பு செய்த தவத்தினால். அப்படிப்பட்ட பெருமான் விறகு விற்கும் ஆளாக மதுரையம்பதி திருவீதிகளிலே மெதுவாக நடந்து வருகின்றார். அவருடைய திருமுகத்திலே வியர்வை தோன்றுகின்றது. அவருடைய திருவாய் குவிந்து ஒலி செய்கின்றது. தன்னுடைய விறகுச் சுமைகளையெல்லாம் தலையிலே தாங்கிக் கொண்டு மெல்ல மெல்ல நடந்து வருவார். சுமைதாங்கி கல் இருக்கும் என்றால் அந்த சுமைதாங்கி கல்லின் மேலே தன்னுடைய விறகுச் சுமையை வைத்துவிட்டு சிறிது நேரம் நிற்பார். பின்னர் மடுவில் இருக்கின்ற நீரை முகர்ந்து பருகிக் கொண்டு நிற்பார். மறுபடியும் விறகுச் சுமையை எடுத்து தமது திருமுடி மேல் வைப்பார். தலையில் உஷ்ணத்தாலான வியர்வை வழிய தமது இரு திருக்கரங்களாலும் அடிக்கடி அந்த விறகுச் சுமையை மேலே எடுத்து ஏந்தி மதுரையம்பதி திருவீதிகளிலே நடந்து வருகின்றார் எம்பெருமான். விறகுகளை கூவி கூவி விற்பார். யாராவது வந்து விறகுகளை வாங்க வேண்டும், என்ன விலை என்று கூறினார் நிறைய விலை சொல்லுவார். வாங்குவோர்களின் அளவுக்கு மேற்பட்ட விலை கூறுவார். யாரும் விலை கொடுத்து வாங்க முடியாதபடி அதிகமான விலையை சொல்லுவார் தன்னுடைய விறகுகளுக்கு. நான்மாட கூடலாகிய மதுரையம்பதியின் நெருங்கிய வீதிகளையும் மூன்று தெருக்கள் கூடும் இடத்தையும் முடுக்குச் சந்திகளையும் இப்படி விறகு விற்றுக்கொண்டே கடந்து செல்கின்றார் எம்பெருமான். தன்னை பின்பற்றிய வேதத்தையும் பிரம்ம விஷ்ணுக்களினுடைய முயற்சிகளையும் கடந்த பெருமான் அன்றைய தினம் இவ்வாறு மதுரையம்பதியின் வீதிகளையும் கடந்து கொண்டே சென்று பகல் பொழுதும் கடந்து போய் எம்பெருமான் இசை நூலில் வல்ல ஏமநாதனின் மாளிகையின் வாசலுக்கு வந்து விடுகின்றார். அப்பொழுது மாலை காலம் வந்து விடுகின்றது. இந்த மாலை காலத்தின் அழகை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் நன்றாக வர்ணிக்கின்றார். மாலை காலம் உள்ளிட்ட சிறு பொழுதுகளை வர்ணிப்பது காவிய மரபு. அதற்கு ஏற்ப இந்த இடத்திலே ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இந்த மாலை வேளையை வர்ணிக்கின்றார். தொடர்ந்து விறகு விற்ற படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.